Sasmitha, Sasmitha, நீ எங்கடி முன்ன போய் நின்றுட்டு இருக்க? ஓய் சஸ்மிதா, இங்க பாரு. ஓய், நீ எங்க முன்னாடி நின்றுட்டு இருக்க? ஆ? எங்க போற? ஆ? சித்தியோட போறியா? உன்னை கூட்டிட்டு போறனாலா? அதுக்கு தான் ரெடியா இருக்கியா? சஸ்மிதா, என்னடே வேணும்? அச்சோ, செருப்பு எடுக்கிறியா? ம்? நீ எங்க போற? ஆ? நீயும் போறியா? சஸ்மிதா, சஸ்மிதா, இன்னைக்கு காலேஜில் சித்திக்கு farewell டேவாம். அதனால தான் நீ ரெடியாக இருக்க. உன்னை விட்டுட்டு போயிடுவாடி, சும்மா ரெடி பண்ணி விட்டாடி.
சரி, நம்ம போகலாம்.
வா இறங்கு. அவ சும்மா சொல்றா.
பாய் சொல்லு சாமி, நம்ம போகலாம்.
ஏ, அவ சும்மா சொல்றாடி, உன்னை சும்மா ரெடி பண்ணி விட்டா. ஆஹா.
கிஸ் கொடுத்துட்டு வா அம்மாக்கு.
ஏ குட்டி நை, அவ பொய் சொல்றா. வா, அழுவ வச்சிருவா உன்னை அப்புறம். அப்படியா? அழுவ வச்சிருவா.
செருப்பு போட்டுக்கிற சாமி.
சஸ்மிதா இறங்கு, அவ சும்மா சொல்றா. அதுக்கு தான் நம்பாதேன்னு அவளை. விட்டுட்டு போயிடுவாடி அவ உன்னை. இப்போ அம்மாயிட்ட போ. சஸ்மிதா, அவ சும்மா சொல்றாடே, விட்டுட்டு போயிடுவா. ஏ, என்னது? என்ன கூப்பிடுற? அவளை கூப்பிடுறியா? அவ விட்டுட்டு போயிடுவாப்பா, அழுவு போற பாப்பா. அவ சும்மா அவனை தலையெல்லாம் பூச்சி விட்ருக்காங்கடே. சஸ்மிதா குட்டி, நீ வா சாமி, நம்ம வீட்டு ஊருக்கு போகலாம். ஆ, என்னது? நீயும் போறியா? பஸ் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு. புடி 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 மா, புடி அவளை. சஸ்மிதா, ஒரு பஸ் போயிடுச்சு, வா.
பஸ் வரட்டும், பஸ் வரும்போது கூட்டிட்டு போறேன்.
உள்ள வா சாமி.
சுள்ளார் போயிரு போ.
சஸ்மிதா, உள்ள வா. அவ இருக்க மாட்டா. சஸ்மிதா, நீ போறியா? இருப்பியா? நீ அங்கே போனால் இருக்க மாட்டா சாமி. வா சாமி. அப்புறம் அவங்க மிஸ்ஸெல்லாம் கேட்பாங்க, பாப்பா ஏன் அழுவுதுன்னு. இங்க வா. வரலையா வீட்டுக்கு? அம்மாய்க்கு பாய் சொல்லு. அப்படின்னா வா, நம்ம ஊருக்கு போகலாம்.
அம்மா ஊருக்கு போறாங்களா?
அப்பா வருவாங்க, வா நம்ம போகலாம்.
காலேஜ் போறியா?
குட்டியாண்டி, குட்டினே, நான் போகிறேன்.
சித்தி தான் அழுவு முட்டுறாடி உன்னை. நீ பூவெல்லாம் வாங்கி வச்சு விடவும் அவ ரெடி ஆயிட்டா, நம்மளே கூட்டிட்டு போறாங்கன்னு. விட்டியோ சாமி, நீ அழுவுடி தங்கம்.
வண்டியில்
தெரியுது தானே, நேரா கொண்டு போய் கை விடுற.
சாக்கி எங்க இருந்துச்சு? எங்க வச்சுட்டு பார்த்துட்டு தானே.
சஸ்மிதா எங்க இருந்தது? எடுத்துட்டு வந்துட்டியா கரெக்டா? அங்க இருந்ததா? ஏ உனக்கு எல்லாமே தெரியுது டே, ஒளி வச்ச இடம்லாம்.